காயத்ரி.
மாமா.
எல்லாரும் தரையில் போட்டு போட சொன்னாங்க தங்கத்துக்கு. பாய் இல்லைன்னு சொன்னீங்களோ?
ஆமாம்.
பாய்க்கார் வீடு தேடி வந்துட்டாங்க.
அதனால
எல்லாம் பெட்லேயே போடாதீங்க, தரையில் போடுங்க, அப்போ தான் தம்பி உருண்டு பழகுவான் அப்படின்னு சொன்னீங்க.
அதனால இப்போ பாய் வாங்க.
ஆனால் பாய்க்கார் வீட்டுக்கே வந்துட்டாரு.
அப்பதாங்க சத்து பிடிக்குங்க.
என்னங்க?
கை காலுக்கு அப்பதான் சத்து.
சத்து பிடிக்கும். ஆமாங்க, பெட்டில் இருந்தால் உருள்றதுக்கும் சிரமமாக இருக்குது.
அது உடம்பு தான் வலி வரும்.
ஆ.
இதுன்னா ஆரோக்கியமாக நல்லா நல்லா குழந்தைங்க நல்லா உணவும் நல்லா எடுத்துக்கும். அது கை கால் உதறிட்டு கிடக்கணும்.
கண்டிப்பா.
நாங்கெல்லாம் காட்டில் போட்டுட்டு வேலை செஞ்சுட்டு இருப்போங்க. குழந்தை வச்சுட்டு இருக்கக்கூடாது.
அதுதாங்க, பாய் மட்டும் வாங்குற கொடு. பாய் வாங்குறதுக்கு வந்தாங்க. சரி, வாங்க வாங்க.
சாதா ஆள் வேணுமா, கொஞ்சம் நல்ல பாய்?
இந்த மாதிரி பாய் தான் வேணும். இதானே கோர பாய்ம்பாங்க.
நல்ல பாயா, நல்ல பாயா கொடுங்க.
பத்து மடை பாய்க்கு தானே எடுத்துக்கணும். ரெண்டு பெருசு.
அப்படின்னா என்னது?
6க்கு 6, கையில் பண்ணுறது.
கையால் பண்ணுறது எது? இது கீழே இருக்குதாங்களா? ரொம்ப இங்கே காட்டுங்க பார்க்கலாம், எவ்வளோ பெருசு.
பெருசுண்ணா.
இதுக்கு முன்னாடி பார்த்ததோட.
ஆ. இந்த பக்கம் வந்துடுறேன்.
சாயம் போகாதுங்களா?
இதில் சாய குறைய வராதுடா பொண்ணு. 4க்கு 6, பெட்டு கட்டுற அளவு.
பெட்டு கட்டல அளவு. ஆ.
அதே அளவு தான், நீளம் தான் இருக்குங்களா?
நீளம் பொண்ணு, இது அகலம் பெருசு.
ஆமாம், அகலமும் இருக்குது.
அது
இது 3.75, 4 அடி.
இது கொஞ்சம் இதாக இருக்கு.
சின்னதா?
ஆமாம்.
சின்னதா பெருசா?
அது சின்னது, இதுதான் பெருசு.
ஆ, எது வேணும் சொல்லு.
இது எவ்வளோண்ணா?
இதெல்லாம் 1200 ரூபா ரெண்டு பாய். இது என்ன 850 தான். சாதா பாய் எடுத்தால் ஜோடியை பாரு 300 ரூபா தான்.
நீங்கள் எனக்கு எது வாங்குனீங்க?
1200 என்ன அநியாயம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன வாங்கலைன்னு நினச்சிட்டிங்களா?
இதுக்கு தகுந்த மாதிரி இருக்குதுண்ணா.
300 ரூபா தான் பாய் அதிகபட்சம்.
விலைக்கு தகுந்த மாதிரி இருக்குதுண்ணா.
1200 ரூபா ரொம்ப ஜாஸ்தி.
கையில் பண்ணுற பையனா இப்போ இது ஏன் கம்மி சொல்கிறோம்? இது அகலம் கம்மிங்க.
ஆ, அது எவ்வளவு?
ஜோடி 750 தான். 800 ரூபா, இது 750 ரூபா கொடுங்க.
அந்த பாய். ஓ, அப்போ அதே கொடுங்க எனக்கு. அந்த பாய் இது இது இது.
இது நல்லா இருக்கு. கை பண்ணது.
இது என்ன பாய்? இது எவ்வளவு?
இதுவும் 1000க்கு மேலே தானே.
என்னங்க இவ்வளோ சொல்கிறீங்க?
ஓரம் அடிச்சு.
1000 ரூபாய்க்கு கட்டளை வாங்கிடலாங்க.
5000 ரூபா வரைக்கும் இருக்குதுண்ணா கோர பையிலேயே.
ஆ? இந்த பாய் வந்து 750 ரூபாயா? சரி, இதே போதும் காயத்ரி. இதே ரெண்டு வாங்கிக்கலாம்ல?
நல்ல குவாலிட்டியாக காமிக்க சொல்லி அதனால காமிச்சிங்க.
சரி சரி.
காமிச்சாலும் ரேட் அதிகமாக இருக்குது.
குறைச்சி தரண்டா பொண்ணு சொன்ன விலையே கொடுத்துட போறீங்க. யாரா பொண்ணு சொன்ன விலைக்கு எடுக்கிறாங்க?
இல்லை, 1200 ரொம்ப ஜாஸ்திங்க.
நான் அனுசரிச்சு தரேன். அது குழந்தைக்குன்னு கேட்டுவிட்டீங்க, முன்ன பின்ன தரேன். இதுலேயே எடுத்து கிட பொண்ணு. நீ இதை அனுசரிச்சு தந்துட்டு போகிறேன். என் பேர் கிடக்கும், ஃபோன் நம்பர் கூட தரேன். வண்டி நம்பர் நோட் பண்ணிக்கோ. பாய் சரியில்லை நீ கூப்பிட்டு கேளு.
இந்த 1200 ரூவா சொன்னாங்களுங்க, அந்த பாயை வாங்கிட்டோம்.
ஆமாங்க.
காயத்ரி பேசி 800 ரூபாய்க்கு முடிச்சுட்டா.
800 ரூவாய்க்கு அதே பாய் வாங்கிட்டா நான் நல்லா செம வெயிட் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு. நல்லா லென்த்தும் இருக்கு, அகலமும் இருக்கு.
இது ஒர்த்தான்னு சொல்லுங்கள். ஒரு பாய் 400 ரூவா, ரெண்டு பாய் 800 ரூவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆமாங்க.
ஒர்த்தான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். தங்கத்துக்கு வந்து இன்னைக்கு கோகுலாஷ்டமி வந்து மேக்கப் போடலாமா, நிறைய மேக்கப் போட சொல்லி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் சொல்லியிருந்தீங்க, கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தீங்க. அவன் நடந்து இன்னும் பழகலை, நடக்கிறப்ப போட்டுக்கலான்னு சொல்கிறேன் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.